Chennai பனையூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆதாம் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஆதாம், இதுகுறித்த விவரங்களை பகிரலாம்.
சென்னை ஈசிஆர் சாலை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைமையகத்தில் மாவட்ட செயலாளருக்கான ஆலோசனை கூட்டம் சற்று நேரத்தில் துவங்கியுள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் பெரம்பலூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், சேலம், நாமக்கல், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலிருந்து இருபத்தெட்டு இருபத்தொரு மாவட்ட செயலாளர்களும் மற்றும் ஐம்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளும் பங்கேற்றுள்ளனர். அடுத்த மாதம் கட்சியின் தலைவர் Vijay தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணம் குறித்தும் மாவட்ட செயலாளருக்கான ஆலோசனை கூட்டத்தில் வழங்கப்பட உள்ளது. மேலும் இருபத்தைந்தாயிரம் வாக்காளர்கள் ஒன்றிய செயலாளர் நியமிக்க வேண்டும் என கடந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டது. அதற்கான பட்டியலை இன்று சமர்க்க சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என தெரிகின்றது. மேலும் மாவட்ட செயலாளர் கூட்டம் முடிந்த பின்னரே என்ன மாதிரியான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது என தெரிய வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு செயல்பட்டு வரும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தனது நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுவதும் மற்றும் சுற்றுப்பயணத்தை குறித்தும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகின்றது.
விவரங்களுக்கு நன்றி ஆதாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.